இந்தியாவில் உள்ள சிறுபான்மையினர் குறித்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கொமேனியின் கருத்துக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அது பற்றிய செய்தி தொகுப்பு. இஸ்லாத்தின் தூதர் என்று கூறப்படும் முகமது நபியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கொமேனி தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டார். அதில் மியான்மர், காசா, இந்தியா ஆகிய நாடுகளில் முஸ்லிம் படும் துன்பங்களை மறக்க முடியாது என்றும் கவனிக்காதவர் முஸ்லிமாக இருக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். உடனடியாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் ஈரான் உச்ச தலைவரின் கருத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்தது. இந்தியாவில் உள்ள சிறுபான்மையினர் குறித்து ஈரானின் உச்ச தலைவரின் கருத்துக்கள் தவறான தகவல் மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சிறுபான்மையினர் குறித்து கருத்து தெரிவிக்கும் நாடுகள் மற்றவர்களைப் பற்றி பேசுவதற்கு முன்பு தங்கள் நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது என்றும் ஈரானின் உச்ச தலைவருக்கு அது அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் குறித்து ஈரானின் உச்ச தலைவர் கருத்து தெரிவிப்பது இது முதல் முறை அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடியின் அரசாங்கம் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய முன்னூற்று எழுபதாவது பிரிவை ரத்து செய்த போதும் அயதுல்லா அலி கொமேனி கவலை தெரிவித்தார். இருபது இருபதில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்த பிறகு தலைநகர் டெல்லியில் நடந்த கலவரத்தின் பின்னணியில் தீவிரவாத இந்துக்கள் இருப்பதாகவும் இந்திய முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்படுவதை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை நிதியாண்டில் ஈரானுடனான இந்தியாவின் இருதரப்பு வர்த்தகம் இரண்டு புள்ளி மூன்று மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. ஈரான், ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுக்கு சரக்குகளை கொண்டு செல்வதற்காக பாகிஸ்தானின் கராச்சி மற்றும் குவாதார் துறைமுகங்களை புறக்கணித்து ஓமன் வளைகுடாவில் ஈரானின் தென்கிழக்கு கடற்கரையில் சபாகர் துறைமுகத்தை இந்தியா உருவாக்குகிறது. இதற்காக ஈரான் தனது நாட்டின் முக்கிய துறைமுகமான சபாகர் துறைமுகத்தை நிர்வகித்து மேம்படுத்த இந்தியாவுடன் பத்து ஆண்டு ஒப்பந்தம் செய்துள்ளது. பொதுவாக இந்தியாவுடன் நல்லுறவை பேண விரும்பும் ஈரான் தற்போது சர்வதேச சமூகத்தால் தேவையற்றதாக பார்க்கப்படுகிறது. ஈரானில் ஹிஜாப் எதிர்ப்பு இயக்கத்தை வழிநடத்திய அமினி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லப்பட்டு இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. அமினியின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளில் தலைநகர் தெஹ்ரானின் தெருக்களில் ஆயிரக்கணக்கான ஈரானிய பெண்கள் அணிவகுத்துச் சென்றனர். டெஹ்ரானில் உள்ள ஈவின் சிறையில் அமினியின் நினைவாக பெண்கள் உண்ணாவிரத போராட்டத்தையும் நடத்தினர். உள்நாட்டில் இதுபோன்று பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்து வரும் ஈரான் மற்றொரு நாட்டு மக்கள் குறித்து கருத்து தெரிவிப்பது கேலிக்கூத்தானது என விமர்சித்துள்ளனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.